ரொம்ப காலமாகவே america வில் நடைபெறுகின்ற அந்த ஜனநாயகம் தான் ஒரு போற்றுதலுக்குரிய ஜனநாயகம். அங்கே தான் வந்து ஜனநாயகம் அப்படின்னா உதாரணமாக சொல்லணும்னா america வை தான் சொல்ல வேண்டும் என்று அமெரிக்க மக்கள் மார்தட்டி கொள்வார்கள். ஏன்னா america வில் பொதுமக்கள் எப்படி வேணாலும் பிஹேவ் பண்ணலாம். அவங்க குடிக்கலாம், கூத்தடிக்கலாம், ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வைத்துக் கொள்ளலாம், அல்லது எப்படி வைஸ் வெர்சா எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், எப்படி வேணாலும் லைஃப் அனுபவிக்கலாம். அதுக்கு ஒரு வரம்பு அப்படின்னு பெரும்பாலும் சொல்ல முடியாது. மக்கள் எப்படி வேணாலும் ஆடம்பரமாக அல்லது எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் அவர்களை ஆளுகின்ற நபர்கள், பிரசிடென்ட் அப்படின்னு சொன்னோம்னா அல்லது ஒரு கவர்னர் அப்படின்னு சொன்னோம்னா, அவர்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவர் வந்து குடும்ப வாழ்க்கையில் நேர்மையானதாக இருக்க வேண்டும், பொது வாழ்க்கையில் நேர்மையானதாக இருக்க வேண்டும், நிறைய படிச்சிருக்கணும், பொதுமக்களுக்கு நிறைய சேவை செய்திருக்க வேண்டும், அவர் உடம்பு ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுவாங்க. நான் இது வரைக்கும் படிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, என்னுடைய சொத்து மதிப்பு இவ்வளவுதான், நான் வந்து இப்படிலாம் நல்லது செய்வேன், எனக்கு இது வரைக்கும் என் மேலே எந்த கிரிமினல் கேஸ் எதுவுமே இல்லை, எனது உடல் கண்டிஷனை பாருங்க, நான் ரொம்ப ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, பிரசிடண்டாக வந்தால் என்னால் நல்லா வேலை செய்ய முடியும் என்று டிக்ளேர் பண்ணி அமெரிக்கன் பிரசிடண்ட்டுக்கு எலெக்ஷன் நிற்கிறவங்க அந்த வேட்பாளர் எல்லாத்தையும் டிக்ளேர் பண்ணுவாங்க. அல்லது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் டிவி டிபேட்னு போய் சண்டை போடாம கன்ஸ்ட்ரக்டிவா ஆக்கப்பூர்வமாக ரெண்டு பேரும் விவாதிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒழுக்கம் நிறைந்த ஒரு ஜனநாயகமாக america இருந்து வந்தது. நம்ம ஊர்ல பாருங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்க என்னன்னா அப்படியே america வில் இருக்கிற மாதிரி ரிவர்ஸ். இங்க பொதுமக்கள் தான் இங்க ஒழுக்கமா இருக்கணும். america வில் பொதுமக்கள் எப்படி வேணாலும் ஜாலியா இருங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா இங்க பொதுமக்கள் மட்டும்தான் ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும். ஆனா நம்ம ஆளுகின்ற தலைவர்கள் அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன தப்பு வேணாலும் இருக்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அப்பீல் அப்பீல் அப்பீல்னு போட்டு அவங்க வந்து தலைவர்களாகவே அல்லது ஆட்சியாளர்களாகவே அவர்கள் நீடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. உலகத்திலேயே பெரிய நாடு ஜனநாயக நாடு அப்படின்னா india சொல்லலாம். ஆனா பெரிய ஒரு சிறப்பான ஜனநாயகம் america வில் தான் இருக்கிறது என்று அமெரிக்கர்கள் இதுவரை மாதட்டி கொண்டு வந்தார்கள். சமீபத்தில் நடந்த அமெரிக்க தேர்தலில் திரு donald trump அவர்கள் அதுல வெற்றி பெற்று நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்டாக தற்போது பதவியேற்றிருக்கின்றார். அவரு பதவி போன வட்டம் பதவியில தோத்துட்டு திரு ஜோ பைடன் அவர்கள் பிரசிடண்டா வந்த போது அந்த capitolhill அப்படிங்கிற பாராளுமன்ற வளாகத்தை இவருடைய தூண்டுதலின் பேரில் அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லி ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல நபர்களை கைது செய்து இவருடைய ஆதரவாளர்களை கைது செய்து சிறையடைத்தார்கள். அதுல போலீஸ்காரங்களையே நிறைய பேரை கொன்னுட்டாங்க அப்படின்னு கூட சார்ஜ் இருந்தது. அவங்க எல்லாம் ஜெயில இருந்தாங்க. திரு ட்ரம்ப் அவர்கள் மீது அதை தூண்டி விட்டார் அப்படின்னு ஒரு வழக்கு, பெரிய வழக்கு அவர் மேலே இருந்தது. அதாவது ஃபெடரல் கேஸ் ரெண்டு கேஸ், மாகாண ரீதியாக ஒரு ரெண்டு கேஸ், இந்த ஹஷ்மணி கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் நிறைய பணத்தை கொடுத்து இவர் சரி பண்ண முயன்றார், அது சம்பந்தமாக பிசினஸ் ரெக்கார்டு அப்புறம் ஃபால்சிஃபை பண்ணார் அப்படின்னு முப்பத்தி நாலு கவுண்ட்ல இவர் மேல சார்ஜ் போட்டாங்க. அந்த முப்பத்தி நாலு கவுண்டும் நிரூபிக்கப்பட்டு விட்டது, இவர் குற்றவாளி என்று பனிரெண்டு ஜூரிஸ் முடிவு பண்ணாங்க. ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு பிரசிடண்டாக பதவியேற்பதற்கு முன்பு பத்தாம் தேதி அன்னைக்கு அந்த நீதிமன்றம் donald trump அவர்கள் குற்றவாளி, அவருக்கு தண்டனையை அறிவிப்பேன் என்று சொல்லி, அவர் குற்றவாளி கில்ட்டி அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனால் அவருக்கு நாங்க சென்டென்ஸ் ஒன்றும் தரல, ஜெயில் தண்டனையோ அபராதமோ எதுக்குமே எதுவுமே விதிக்க போறதில்லை. ஏன்னா அவர் பதவி ஏற்க போறாரு, அதுக்கு உகந்ததாக நாங்க வேற எதுவும் தரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உலகத்திலேயே மிக வினோதமான தீர்ப்பு. முப்பத்தி நாலு கவுண்ட்ல நீங்க குற்றவாளி அப்படின்னு நான் தீர்ப்பு சொல்றேன், ஆனால் தண்டனை கிடையாது, உங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடையாது, அல்லது ஃபைன் அமௌண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட வினோதமான தீர்ப்பு உலகத்திலேயே வேற எங்கும் வழங்கப்பட்டிருக்காது, america வில் மட்டும்தான் வழங்கப்பட்டது. அந்த மாதிரி மற்ற கேஸ்ல இல்லாம பாத்தீங்கன்னா இவருக்கு இம்யூனிட்டி இருக்குதா இல்லையா அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் நிறைய வழக்கு வரும்போது அபிஷியல் ஆக்ட் என்னென்னலாம் பண்ணாரோ அதுக்கு பூரா இம்யூனிட்டியா இருக்கு. இவர் பிரசிடண்டா விலகின பிறகு அன்அபிஷியலா, அதாவது அந்த அதிகாரப்பூர்வ செயலுக்கு அதிகமாக வெளியே எது பண்ணிருந்தாலும் அது குற்றம்தான், இந்த இம்யூனிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப donald trump அவர்கள் கன்விக்ஷன் ஆனா கூட, ஃபர்ஸ்ட் பிரசிடண்ட் கன்விக்ஷன் ஆன பிரசிடண்ட் அவர் கன்விக்ஷன் ஆனா கூட எந்த சென்டென்ஸும் தராதனால ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாற்பத்தி ஏழாவது அமெரிக்க பிரசிடண்டாக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்றுக் கொண்டவுடன் அவர் போட்ட ஆர்டர்ல அந்த capitolhill என்று சொல்லப்பட்ட பாராளுமன்றத்தை தாக்கிய காவலர்களை கொன்ற அந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறைச்சாலையில் இருக்கின்ற குற்றவாளிகளை பாடன் அப்படின்னு சொல்லி, கிளமென்சி பாடன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மன்னிச்சு விடுதலை பண்ணிட்டார். ஆக அமெரிக்க ஜனநாயகம் எதனை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பது தெரியுது உங்களுக்கு. அப்படியே இந்தியாவை காப்படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேஸ் வேணா போடுங்க, எத்தனை கேஸ் வேணாலும் போடுங்க, அப்பீல் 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 அப்படின்னு சொல்லி. இப்போ அடுத்த நான்கு வருடங்களுக்கு அவர் பிரசிடண்டா இருக்கும் வரைக்கும் அவர் முன்னாடி செஞ்ச கேஸுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது, பிரசிடண்டா இருக்கும்போது செய்யறதுக்கு நடவடிக்கை முடியாது. டோட்டல் இம்யூனிட்டி அவருக்கு இருக்கு. இந்தியாவில் உள்ள பிரசிடென்ட் மற்றும் கவர்னர்களுக்கு எப்படி article three sixty one of the constitution of இந்தியாவில் ஒரு இம்யூனிட்டி இருக்கோ அதை மாதிரி அமெரிக்க பிரசிடென்ட்டுக்கும் இம்யூனிட்டி இருக்குது. அதனால ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ இந்தியாவில் நம்ம ஒரு கிரிமினல் கேஸ் போட்டோம்னா அப்படியே அப்பீல் அப்பீல் அப்பீல்னு போயிட்டு இருபது வருடம் இருபத்தைந்து வருடங்கள் கூட அந்த வழக்கை நீட்டிக்க செய்து பதவியில் அரசியல்வாதிகள் ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதை அப்படியே காப்பி பண்ணி அமெரிக்க அரசியல்வாதிகளும் இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதை பற்றி என்ன நினைக்கிறது? donald trump அவர்கள் ஜெயித்து விட்டார், ஆனால் america ஜனநாயகத்தில் தோற்றுவிட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன்.